சிவபெருமானுக்கு அஷ்ட விரதங்கள் அப்படின்னு சொல்லப்படும் எட்டு வகையான விரதங்கள்ல பிரதோஷ விரதமும் ஒன்று அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த சோமவார பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தி பிரதோஷமாக சொல்லப்பட்டிருக்கு. திரியோதசி திதியிலேயே பிரதோஷ வழிபாட்டினை நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்னும் அந்த அற்புதமான சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமான் கோவிலுக்கு இந்த ஒரு ஐந்து பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு மாதத்திற்கு இரண்டு பிரதோஷங்கள் வரும். சில சமயங்கள்ல அரிதா பார்த்தோன்னா ஒரு மாதத்துல மூன்று பிரதோஷங்களும் வரும். இது தவிர தினமுமே மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்திற்கு நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்திலும் சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாரும் தெய்வங்களும் சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளும் அற்புதமான வேலை இந்த பிரதோஷ வேலை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதிலும் குறிப்பாக திங்கட்கிழமையில் வரக்கூடிய முக்கியமான விரதங்கள்ல இந்த திங்கட்கிழமை சோமவார பிரதோஷமும் ஒன்று. சனி மற்றும் திங்கட்கிழமையில வரும் பிரதோஷம் ரொம்பவே சிறப்புடையதாக சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷத்தில் சோமவாரம் சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாள் நாள் அப்படின்னும் திங்கட்கிழமையை தான் சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமா அப்படின்னா பார்வதி தேவியோடு கூடிய சிவபெருமான் அப்படின்னும், அது மட்டும் அல்ல சந்திரன் அப்படின்னும் பொருள்படுது. சாபத்தால் தனது கலைகள் ஒவ்வொன்றாக இழந்து வாடிய சந்திரன் சிவபெருமானின் அருளால் சாபம் நீங்க பெற்றதோடு சிவபெருமானின் தலையிலும் இடம் பிடித்தார் அப்படிங்கிறதும் சிறப்பு. அந்த திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமான் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை, அதுவும் ஐந்து பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் மிக சிறப்பான பலனை நம்ம நூறு சதவீதம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. சிவபெருமானுக்குரிய இந்த பிரதோஷ நாளில் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான அந்த அற்புதமான காலத்தில் பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான் கோவிலுக்கு போய் இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவன் கோவிலில் நடக்கும் பிரதோஷ பூஜைக்கு நம்ம வாங்கி கொடுத்தோன்னா கேட்ட வரம் அப்படியே கிடைக்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னும் குடும்பம் செழிப்படையும் அப்படின்னும் சொல்லுவாங்க. பிரதோஷத்தின் போது நந்தியம் பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுக்கலாம், பசும் பால் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பொருளால் நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது உடல் அவருடைய உடல் எப்படி குளிர குளிர நினையுமோ அதே போல நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் துயரங்கள் எல்லாம் நீங்கி செழிப்படையும் அப்படின்னும், அதற்கு பிறகு நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுப்பது, அருகம்புல் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அபிஷேகம் அலங்காரங்கள் முடிந்த பிறகு சிவபெருமானுக்கு அணிவிப்பதற்காக தாமரை புஷ்பம், அதுவும் வெண் தாமரை வாங்கி கொடுப்பது சிறப்பு. வெண் தாமரை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் சிவப்பு நிறம் தாமரை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே தாமரை பூ அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று. சிவபெருமானுக்கு தாமரை பூ படைத்து நம்ம வழிபட்டு செய்தோன்னா வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் குறிப்பாக இந்த சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு தாமரை படைத்து வழிபாடு செய்தோன்னா வேண்டிய வரங்கள் கிடைக்கும் அப்படின்னும், இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திங்கட்கிழமையில் வரக்கூடிய அந்த சோமவார பிரதோஷத்தை தவறவிடாமல் இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சந்திரனின் தவம் மற்றும் வழிபாட்டிற்கு மனமிறங்கிய சிவபெருமான் நவ கிரகங்களில் ஒருவராக திகழும் வாய்ப்பையும் சந்திரனுக்கு வழங்கினார் அப்படின்னும், அப்பொழுது சந்திரன் தனக்குரிய நாளில் மக்கள் விரதமிருந்து வழிபட்டால் நல்ல பலனை வழங்க வேண்டும் அப்படின்னும் பரமேஸ்வரனை வேண்டிக்கிட்டாராம். அதன்படி தோன்றியதுதான் இந்த சோமவார விரதம் அப்படின்னும், இந்த பிரதோஷ நாளில் சந்திர திசை நடப்பவர்களும் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்களும் கோவிலுக்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டோன்னா நிச்சயமாக மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும் அப்படிங்கிறது உண்மை. பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லப்படும் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான அந்த நேரத்தில் சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள், அற்புதமான ஆராதனைகள் நடைபெறும். அந்த வழிபாட்டில் நம்ம கலந்து கொண்டு மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கப்பெற்று நல்ல எண்ணங்கள் மேலோகி சுபிக்ஷமான வாழ்வு வாழலாம். சோமவார பிரதோஷ தினத்தன்று சிவன் கோவிலில் அர்ச்சனைக்கு வில்வம் கொடுப்பது, நந்தியம் பெருமானுக்கு செவ் அரளி பூ கொடுப்பது, அருகம்புல் மாலை வழங்கி வழிபாடு செய்தோனா நினைத்தது நிறைவேறும் அப்படின்னும், நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது எல்லாமே நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்கினோன்னா வாழ்க்கை வளமாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீர் பூசி சிவ நாமத்தை ஓதி உபவாசம் இருக்க வேண்டும் அப்படின்னும், அன்று காலை முதல் மாலை பிரதோஷம் முடியும் வரை உணவை தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னும், இரவு உணவு தாராளமாக சாப்பிடலாம். இப்படி பதினோரு பிரதோஷங்கள் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டோனா சிவனின் அருள் பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகமே கிடையாது.
பிரதோஷ பூஜையில நந்திக்கு தான் முதல் அபிஷேகம் நடைபெறும் அப்படிங்கிறது சிறப்பு. இந்த தினத்துல நந்தியம் பகவானின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படின்னும், பிரதோஷ பூஜையில நந்தியம் பகவானை வழிபாடு செய்தோன்னா சகல தெய்வங்களையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும் அப்படின்னும், அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தோம், ஓம் நந்தியம் பெருமானே போற்றி போற்றி, நந்தீஸ்வரா போற்றி போற்றி, நந்தியம் பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு முடிந்தவரை இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருக்கலாம். அதோ அதோடு சேர்ந்து சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு சொல்லப்படும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தையும் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். ஈசனின் பரிபூரண அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிரதோஷ நாளில் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். பிரதோஷ நாட்கள்ல அன்னதானமாக தயிர் சாதம் வழங்குவது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அதே போல இந்த சோமவார பிரதோஷத்தன்று பசுவுக்கு உணவளிப்பது சன்னதி சிறக்க வாழலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வழிபடும் பொழுது யாரோடும் பேசவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தவே கூடாது அன்றைய ஒரு நாளில். அதே போல் அந்த நாள் முழுவதும் சிவ நாமத்தை மட்டுமே உச்சரித்து நந்தியம் பெருமானையும் வணங்கி சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.